அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, வந்து அவரைக்காய் சாம்பார் செய்ய போகிறோம். அவரைக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறோம். அவரைக்காய் வந்து ரெண்டு பக்கம் சைடில் நார்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சு கையாலே கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி அரை கிலோ. மசாலா வந்து பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், சோம்பு, இது இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை அரைச்சி வச்சுருக்கோம். ஓகேங்களா? கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கடுகலப்பு. காரக்குழம்பு எப்போ செஞ்சாலும் நீங்கள் சின்ன வெங்காயம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தனி மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இது உப்பு. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிங்க, ரொம்ப நல்லது. காரக்குழம்பு நீங்கள் எப்போ செஞ்சாலும் நல்லெண்ணெய் போட்டு செய்யுங்க, சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? எண்ணெய் சூடாகட்டும். நல்லெண்ணெயில் பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம மருத்துவம் நிறைய இருக்குது. அதனால நல்லெண்ணெய் காரக்குழம்பு சூப்பராக நல்லா அருமையாக இருக்கும். இந்த மசாலா கூடவே புளியும் சேர்த்து அரைச்சிருக்கோம். புளி அதில் நம்ம தனியாக புளி கரைசல் தனியாக ஊற்ற தேவையில்லை, அது கூடவே புளியும் இருக்குது, அரைச்சிருக்கோம். ஓகேங்களா? எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கடுகு கலப்பு போட்டுடலாங்க. உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஜீரகம், சோம்பு, கடுகு, இந்த அஞ்சும் போட்டுருங்க. நல்லா பொரியட்டும். இப்போ வந்து சாம்பார் வெங்காயம் போடலாம். சாம்பார் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். சாம்பார் வெங்காயம் நல்லா வதக்கிங்க, நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். ஓகேங்களா? இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்குங்க. இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். நம்ம அரைக்கே தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் தக்காளி கம்மியாக வேணால் கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ தக்காளி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கங்க. நான் அரைக்கே சேர்த்துருக்கேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் தக்காளி வந்து ஓரளவு நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டாச்சு. இப்போ வந்து பாருங்கள், வீட்டு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போட்டுடலாம். அது கார சாம்பார் இல்லைன்னா வீட்டு மிளகாய்த்தூள் மட்டுமே போதும். கார சாம்பார் கார குழம்பு அப்படின்றதால நம்ம கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கணுன்றதுக்காக நம்ம தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? இது ஆன உடனே இந்த மசாலா பாருங்கள், அதில் என்னென்ன போட்டு அரைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம், சோம்பு, புளி, பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதை மட்டும் அப்படியே தண்ணியாக அரைச்சிருக்கோம். கட்டியாக அரைச்சி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதையும் சேர்த்து நல்லா க்ளீனாக ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம அவரைக்காய் சேர்த்துடலாம். ஓகேங்களா?
இப்போ மசாலா போட்டு 5 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ இந்த அவரைக்காயை போட்டுடலாம். அவரைக்காய் போட்டு நல்லா கலந்துக்கலாம். ஓகேங்களா? அவரைக்காயும் போட்டாச்சு. போட்டு நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி இந்த அவரைக்காய் வேக எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ மட்டும் ஊற்றிக்கலாம். நம்ம டிக்காக தான் செய்ய போகிறோம், அதிகம் தண்ணியோட செய்யலை. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி கொடுங்க, அப்படியே வேகட்டும். இப்போ ரொம்ப தண்ணியாட்டம் இருந்ததுன்னா நம்ம அடிக்கடி கலக்க தேவையில்லை. இந்த கட்டியாக இருக்கிறதால சீக்கிரம் அடி பிடிக்கும். நம்ம கொஞ்சம் க்ளீனாக கலக்கி கலக்கி கொடுங்க. ஓகேங்களா? நல்லா வெந்ததுக்கப்புறமா உப்பு காரம் கரெக்டான முறையில் செக் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னா விட்டுருங்க, இல்லை கூட குறையுன்னா சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவரைக்காய் கார குழம்பு சூப்பர் டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். ஓகேங்களா? இப்போ சூப்பரான குழம்பு பார்த்து கரெக்டாக வந்துருச்சு. இன்னும் 2 நிமிஷம் வேகணும், அவ்வளோதாங்க. அவ்வளோ வெந்துட்டுருக்கு பாருங்கள். அப்படியே கட்டியாக சூப்பராக அருமையாக டேஸ்ட்டில் இந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. நான் அவரைக்காய் மட்டும் 2 நிமிஷம் வந்ததுன்னா அப்படியே க்ளீனாக கொத்தமல்லி தூவிட்டு அப்படியே ஒரு கலக்கிட்டு அப்படியே சூப்பராக இருக்கும். நம்ம கட்டியாக இந்த அளவுக்கு வந்து நான் சாப்பிட்றது ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அது நல்லெண்ணெய் சாம்பார் போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? 2 நிமிஷத்தில் இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. காரக்குழம்பு அது போல் கட்டியாக இருக்கணுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்தால் காரக்குழம்பு வராது. ஓகேங்களா? அப்புறம் இது வேறு போல் மாதிரி அப்படியே சூப்பராக சாப்பிட்றலாம். இப்போது
பாருங்கள், அவரைக்காய் கார குழம்பு சூப்பராக அருமையாக செய்திருக்கோம். நல்லா கட்டியாக பாருங்கள், நல்லா டிக்காக செய்திருக்கோம். அருமையான டேஸ்ட்டில் நல்லெண்ணெய் போட்டு சாம்பார் வெங்காயம்லாம் போட்டு சூப்பராக அருமையாக செய்திருக்கோம். நீங்களும் இதில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் அருமையாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாம் பார்க்க சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், அப்படியே சாப்பிட்டு பார்த்துலாம், டேஸ்ட் எப்படி சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா?
உப்பு காரம் புளிப்பு மூணுமே கரெக்டாக சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. அவரைக்காய் இருந்தால் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். Okay guys.